YathVashem என்று சொல்லக்கூடிய ஒரு நாவல். அது நேமிச்சந்திரா என்று சொல்லக்கூடிய ஒரு கன்னட எழுத்தாளர் எழுதிய ஒரு நாவல். அதை தமிழிலே நல்லத்தம்பி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த நாவலுக்கு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருக்கிறது. இந்த நூல், இந்த நாவல் மிக முக்கியமான ஒரு நாவல். இந்த ஹோலோகாஸ்ட் என்று சொல்வார்கள். அதாவது யூதர்களை வதை முகாம்களிலே தங்கி கொன்றொழித்த அந்த ஒரு நிகழ்ச்சியை, அதனுடைய தொடர்ச்சியை, அதனுடைய இணைப்புகளெல்லாம் சேர்த்து சொல்லக்கூடிய அந்த ஹோலோகாஸ்ட் கொடுமைகள் என்று சொல்லக்கூடியது ஹிட்லர் காலத்திலே நடந்தது. அதை போன்ற ஒரு கதைகளத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய நாவலிலே எழுதியிருக்கிறார் இந்த எழுத்தாளர். இது மிக மிக முக்கியமான ஒரு நாவலாக நான் பார்க்கிறேன். மொழிபெயர்ப்பு நாவல் வாசிப்பதற்கு மிக இலகுவாக இருக்கிறது. எதிர் வெளியீடு இதை வெளியிட்டிருக்கிறது.